யார் இந்த திருப்பதி ஏழுமலையான் என்று தெரியுமா? எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று, ஏழுமலையான் இந்து தெய்வம் என்று கூறப்படுகிறது. அவர் விஷ்ணுவோட மறு உருவம் என்றும் கூறப்படுகிறது. ஏழுமலையான் அவருக்கு வெங்கடேஸ்வரன், ஸ்ரீனிவாசன், Govinda என்று பல பெயர்கள் உண்டு. ஆனால் இந்த Govinda என்று வந்த பெயருக்கு பின்னால் ஒரு பெரிய கதை உண்டு. திருப்பதிக்கு சென்றாலே அங்கு எல்லாரும் Govinda Govinda என்று கூறுவார்கள். அந்த Govinda என்று பெயர் எப்படி வந்தது என்று தெரியுமா? ஸ்ரீனிவாச பெருமாள் அகத்தியர் முனிவரை பார்ப்பதற்காக அவரிடத்தில் சென்றிருந்தார். பெருமாளுக்கு யாகம் செய்வதற்காக ஒரு பசுமாடு தேவைப்பட்டிருந்தது. அப்பொழுது பத்மாவதி தாயார் இல்லாமல் தனியாக பெருமாள் சென்றிருந்தார். துணைவி இல்லாமல் பெருமாள் தனியாக வந்ததால் அகத்தியர் பசுவை தர மறுத்துவிட்டார். அதனால் ஸ்ரீனிவாச பெருமாள் திருமலைக்கு சென்று பத்மாவதி தாயாரை சென்று அகத்தியரை பார்ப்பதற்காக வந்திருந்தார். பெருமாள் வந்த நேரத்தில் அகத்தியர் முனிவர் ஆசிரமத்தில் இல்லாததால் அங்கு இருந்த சீடர்களிடம் பசுவை கேட்டார் பெருமாள். குருநாதர் இல்லாததால் சீடர்களும் பசுவை தர மறுத்துவிட்டார்கள். இரண்டு முறை கேட்டும் கிடைக்காததால் பெருமாள் கோபப்பட்டு திருமலைக்கு சென்றார். சிறிது நேரம் கழித்து ஆசிரமத்துக்கு திரும்பி வந்த முனிவர் இதை கேட்டு என்ன நடந்தது என்று அறிந்தார். இதை அறிந்த முனிவர் அங்கிருந்த பசுவும் சீடர்களையும் கூட்டிக் கொண்டு பெருமாளை பார்ப்பதற்கு சென்றிருந்தார். அப்ப செல்லும் பொழுது Govinda Govinda என்று கூறிக்கொண்டே சென்றிருந்தார். Govinda என்று என்ன அர்த்தம் என்றால், கோ என்றால் பசு, விந்தா என்றால் வைத்துக்கொள் என்று அர்த்தம். அதுதான் போக போக Govinda Govinda என்ற பொருள் வந்துள்ளது.